வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வீடியோ தினசரி வீட்டில் இருந்து கொண்டே பார்த்துக்கலாங்க. வாங்க இன்றைய பச்சை மிளகாய் பார்த்துலாங்க. பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான மிளகாய் இருந்தால் அறுநூறு டு அறுநூற்றம்பதுக்கும், மீடியம் சைஸ் மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் மிளகாய் வந்து விற்பனை ஆயிருக்கு. கரும்பு முருங்கை, செடி முருங்கை என மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது டு ஐம்பதுக்கும், செடி முருங்கை நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும், மரத்துக்காய் முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. இப்போ அனைத்து காய்களுமே பிசுன்னு இல்லாமல் இருந்தால் இந்த ரேட்டுக்கு விற்பனையாகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை நானூறு டு அறநூறுரூவா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலங்காய் பார்த்தீங்கன்னா தெளிவான காய் இருந்தால் ஒரு கட்டு இரநூறு டு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை நானூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பந்தல் காய் வந்து நானூறுங்க, சாதா காய் இரநூறுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி கட்டு இரநூறுவாயிலிருந்து பை முந்நூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் பீட்ரூட் வந்து கிழங்கின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையாக நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி பத்துக்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை ஃபஸ்ட் குவாலிட்டி விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முந்நூறுரூவாங்கிறது நல்லா பந்தல் தக்காளி, உருட்டு தக்காளி முந்நூறுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சாகோ தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் விற்பனையாக இருக்குதுங்க. இதர மதன் தக்காளி இரநூத்தி ஐம்பதுக்கும், இதர செகண்ட் பொரிப்பு, தேர்டு பொரிப்பு, நாலாவது பொரிப்புலாம் பார்த்தீங்கன்னா சாகோ தக்காளி இரநூறுவாயிலிருந்து இரநூத்தி எண்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க கட் அஞ்சு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் கட்டின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாக இருக்குதுங்க. க பாஞ்சு ரூபாய்க்கு நல்லா பெரிய சைஸுங்க, ரேருங்க. நார்மல் ரேட் அஞ்சு டு பத்து ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்ப மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விலை உயரும்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் ஆறுநூறு அறுநூற்றி ஐம்பதுக்கும் செகண்டாக பார்த்தீங்கன்னா விலை அதை விட மேலேயே போச்சுங்க. ஒரு சில காய் மட்டும் போச்சுங்க. நார்மல் ரேட் இன்றைக்கி வெண்டைக்காய் அறுநூறு அறுநூற்றம்பதுங்க. ச கொஞ்சம் காய் சரியில்லாமல் இருந்தால் ஐநூறுக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஐநூறு ஐநூற்றம்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நானூறு நானூற்றி ஐம்பதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் நல்ல குவாலிட்டி காலையில் பொறிச்சு பை நல்ல அளவு இருந்தால் பை ஆறுநூறுவாய்க்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. காய் மோசமானதெல்லாம் நானூறு ஐநூறுக்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட கத்திரிப்பைங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு டு பதினாறு கிலோ கொண்ட போய் நல்ல தெளிவாக அளவு இருந்தால் நானூறு டு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. எல்லா காய்கறியுமே சரிங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் கடைசியில் விற்றா போதுங்கிற அடிஷனில் தான் எனக்கு வியாபாரம் பண்ணிட்டு வந்ததுங்க எல்லாமே. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை அறுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எழுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழ்நூறுவாயிலிருந்து பச்சைக்காய்ங்க ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ பிடுங்கி வர்றது பார்த்தீங்கன்னா பச்சை வெட்டுங்க. இதே பற்றை பார்த்தீங்கன்னா அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் எட்நூறுவாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப உருட்டு கலரை பொறுத்து விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே தெளிவான காய் பற்ற காயை பார்த்தீங்கன்னா ஆறு வாசி காயில் ஐம்பது ரூபாயிலேருந்து மேலே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க வியாபாரிகள். ஆறு வாசிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யாருமே பற்றை பிரிக்காதனால கொஞ்சம் ஆறு வாசிக்காய் பார்த்தீங்கன்னா தட்டு படத்து இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் எட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை திருப்பூரில் ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எட்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஆ ஆறுநூறுவா அதிகபட்ச விலையாக குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பத்து பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து ரூபாய்க்கும் மீடியம் சைஸ் பதினெட்டுக்கும் நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டுக்கும் காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுங்க, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறுநூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு நாற்பது ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் எண்பது ரூபாய்ங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி விலை வந்து இப்படியே ஸ்டாண்டர்டாக விற்குமான்னு கேட்டிருந்தீங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திரா வெளியில் எல்லா மாவட்டம் பார்த்தீங்கன்னா மழை அதிகம் பெஞ்சிருக்கறனால இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிளாக நிற்கிற கண்டிஷன் வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த ஐப்பசி முப்பதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை குறையாதுங்க. உனி வரும் நாட்களில் என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இன்னொரு முப்பது நாளைக்கு பெருசாக விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க.